இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஆன்மீகவாதிகள், ரெண்டு குரூப் இருக்குது. ஒரு குரூப் மைனாரிட்டி குரூப். இந்த குரூப்பை பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்ச கொஞ்சம் பதிலை வச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணி தானும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்து சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுட்டு கிளம்பி போவாங்க. இன்னொரு group majority of the group. அந்த குரூப்போட இன்ஃப்ளூயன்ஸ் இன்றைக்கி நம்மளோட தமிழ் சமூகத்தில் இருக்குது. அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்ச பதில் எல்லாத்தையுமே விட்டுட்டு கிடைக்காத பதிலை நோக்கி ஓடி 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 தானும் குழம்பி சுற்றி இருக்கிறவங்களையும் குழப்பி விட்டுட்டு கிளம்பி போயிடுவாங்க. அவங்களால தான் இன்றைக்கி இந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. ஆன்மீகம் அப்படின்னு வரும்பொழுது ஒன்று ரொம்ப வயசாகி இருக்கணும், ஒன்றும் புரியக்கூடாது, லொடலொடன்னு அப்படியே கடை அப்படியே நிறைய பேசணும். இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கும் போது எதுவுமே உங்களுக்கு ஹெல்ப் இல்லை அப்படிங்கும்போது இந்த ஆன்மீகம் ஒரு ஹெல்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. ட்ரூத் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ஏர்லியாக சின்ன வயசில் இல்லை எவ்வளோ ஏர்லியாக நீங்கள் இந்த ஆன்மீக பாதையை கான்ஷியஸாக நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ உங்களோட லைஃப் வந்து மச் பீஸ்ஃபுல்லாக, ஹார்மோனியஸாக, மீனிங்ஃபுல்லாக நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து அமைச்சிக்கலாம்.